ஆரம்பிக்கலாங்களா?
என்ன சத்தம்?
எங்க போறோம்னு கேட்கல.
எங்க போறீங்க?
ஷாப்பிங் பண்ண.
எங்களோட புள்ள என்ன செய்யுதுன்னு பாருங்க.
ஆமா ஆமா, அங்க பீச் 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 அங்க தண்ணி விக்குது.
வாவ், இதான் அந்த ரயில் ரோட் அங்க பீச்னா.
வாவ். ம் இது கூட டிக்டாக்ல எல்லாம் மறந்து தெரியுமா? அந்த இடம் ஆக்டராக்கள் எல்லாம் வந்து போட்டோ எடுத்து போறீங்க.
நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்.
பார்த்தது ராவுக்கு வந்து இல்ல வீடியோ எடுப்பேன் நடந்து வந்தா எடுப்பேன்.
ம்
இந்த ரோட்ல அந்த பூக்கடை இருக்குன்னா
இப்ப நீங்க ஷாப்பிங் பண்ண போறீங்க? பண்ணுங்க பண்ணுங்க.
தாங்க இந்த பக்கத்துல சின்ன பொண்ணு எடுத்து.
மது முன்னுக்கு போங்க நீங்க, நான் எடுத்து கொண்டு வாரேன். வாவ், நைஸ் லுக்.
இதான் மெஜிக் சிட்டில பின்பக்க வாசல். முன்பக்க வாசல்ல நிறைய கிரவுண்ட் இருக்கு.
ஆ
அதனால நாங்க பின்பக்க வாசலால வாரோம்.
ம் வாவ் மது, வாவ், சொல்லி வேலை இல்லையே. எப்படி என்ன இந்த பெரிய கிறிஸ்மஸ் மரமா?
எதுக்குல போகணும் பாருங்க.
நான் நீங்க பயந்ததை காட்டையில.
நீங்க காட்டி கொண்டு தைரியமா வாரீங்களே, அதான் பிரச்சனை.
ஷாப்பிங் மாலுக்கு சொல்லி வேலை இல்லை. வாவ், ஹாப்பி ஃபேமிலி ரிட்டர்ன் பண்ணி பாருங்க.
ஹாய் ஷாப்பிங் என்ன வந்து நாங்கள்
லியாகோ அவ நாங்க நீங்க என்ன?
சரி சரி, உங்களுக்கு வாங்கி தரலாம் வாங்க.
வாவ்
பார்த்துட்டு உங்களுக்கு நான் முதல்ல பேசலாம் கூட்டிட்டு போவோம். என்ன விளையாட்டு வாங்கி தரேன். என்ன
வாவ், மதுகண முகம் வெள்ளையாலாம் கிடக்குதப்பா. அஞ்சு உங்களுக்கான ஷாப்பிங் பிளேஸ் தான்.
மணியம்மா
மதுக்கா இதை பாருங்க, நல்லா இருக்குல்ல?
மாமா எடுங்க.
இது காணாதா?
அதோட கொஞ்சம் சின்ன இருந்தா இது லியா கால வேணாம். இது அழகு.
பட்டு அந்த பேக் ஒன்று எடுத்துட்டு வாங்க. கவுன் எடுங்க. இது
நல்லா இருக்கு, அதை நீங்க எடுங்க.
நாங்க லியாக்கு இப்போ உடுப்பு எடுக்க போறோம். சனா நாங்க இப்ப வந்து உடுப்பு எடுப்போம். ஒவ்வொன்று ஒன்றா பார்த்துட்டு போவோம். எது பிடிச்சிருக்கோ அதை எடுப்போம். லியா குட்டிக்கு
ஜம்பு டிஷர்ட் அந்த மச்ச மாதிரி சின்ன ஜம்பு டிஷர்ட் இருக்குமில்ல மணியம்மா, அது பாருங்க.
நல்லா இருக்குது இது.
ரொம்ப விறுவிறுன்னு விறுவிறுன்னு நாங்க அது கொஞ்சம் பெருசு என்ன முடியுமா? இல்லாட்டி சின்ன ඒක තමයි.
ஆ මේක තමයි පරි.
Dear valued customer, welcome to Uptown. The festive season is here and we are spreading the joy with the exclusive treat. Enjoy ten percent off on your all bills when you pay in cash. Hurry, this offer is valid only until thirty-first December. Let's make your festive shopping extra special. Thank you for shopping with Uptown.
இது நல்லா இருக்கு இல்லையே? பார்த்து பார்த்து எடுப்போம். எங்க தங்க பிள்ளைக்கு தானே, பார்த்து பார்த்து எடுப்போம். மது,
கொஞ்சம் பெருசா
இது காணுமாச்சி?
அது இது தெரிஞ்சப்ப
இது காணும்.
இந்த இது ஒரு நல்ல கலரு.
ரோஸ் எடுப்போம். அது ரோஸ் எடுத்தா தானே.
ரோஸ் எடுத்தாச்சு. இது இது கொஞ்சம்
இது கொஞ்சம்
I love this one. எப்படி இருக்கு?
அது ம்.
இதுல இதை எடுப்போமா?
இது கொஞ்சம் பெருசு என்ன இது இதுல ஒன் இயர் ஓல்டுக்கு கேளுமா.
பேக்கு ஓ
இது பெருசு என்ன?
அட்ஜஸ்ட்மெண்ட் அது இதுதான் அளவு. இது ஜம்ப.
ஓ
ஆசா காண்ட மகனுக்கு உடுப்பெடுப்போம். அவனுக்கு என்ன சைஸ் ஓகே இருக்கும்னு பார்த்தா அவனுக்கு இது பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
My sweet red heart, smiling face with hearts, WhatsApp video.
என்ன?
இது லியாக்கு. இது என் மகன் கவினே. எனக்கு அவருக்கு கொஞ்சம் பெருசா தான் எடுத்தேன் நான்.
ஆஹா,
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் லியாவு.
அது அது உங்களோட பிள்ளை மாதிரி தேவாங்க இல்லை தானே?
Can we go to third floor also sometimes?
இந்த சொக்ஸ் அளவா இல்லையா?
ஓ
இல்லைன்னா
பாராஜி, எனக்கு அந்த அங்காளுக்கு சொக்ஸ் எனக்கு தெரிஞ்ச அளவா இருக்கு. ஆ, நீங்க எடுத்தது இல்ல. அந்த ரோஸ் இந்த ஆஷ் நல்ல அளவா இருக்கும்.
இதோ
இது அளவாச்சி.
ஷுவரா?
ஓ ஓ
ஆ
இது அளவா இருக்கும்.
சொக்ஸ் கிளிநொச்சியில எங்கேயுமே வாங்கல. அது சொக்ஸுக்கு தேடி தெரியணும். கிளிநொச்சியில சொக்ஸே இருக்காது.
ம், இது அளவா இருக்கு.
தம்பி கலவா இது.
சரி, உங்கள்கிட்ட ஃப்ளோர் போக போகிறோம், வாங்க.
ம்,
ஒவ்வொரு சொல் சொக்ஸும் எடுப்போம் அவருக்கும் இவருக்கும்.
கொடுத்துக்கோங்க அவங்ககிட்ட.
வாங்கிட்டீங்களா?
ஓ
ஓகேயா? ஆ,
ஏன் ரெண்டு ஒரே மாதிரி இருந்து யோசிப்பீங்க?
உங்களுக்கு அது விளங்காது.
Is here and we are spreading the joy with an exclusive treat. Enjoy ten percent off on your own goods from our own cash.
ஆக மூணு பெண்ணான்னு
First December. Let's make your festive shopping extra special. Thank you for shopping with Uptown.
என்ன மாதிரி உடுப்பு வாங்கின இதுல பல்ல பல்ல கட்டிக்கொண்டு நிக்கிறேன்.
அங்க பில் பண்ண பார்த்து
நான் பில் போறத பார்க்கத்தான் வேற என்ன செய்யறது? எல்லாமே வடிவான உடுப்பேனா?
நான் செலக்ட் பண்ண தான் இருக்கு.
இவங்க யார் செலக்ட் பண்ணது?
நான் செலக்ட்
முக்காவாசி உடுப்பு நான் செலக்ட் பண்ணேன். இது என்ன ஆம்பளை பிள்ளை என்ன ஷூ முடி விட்டு பாப்போம். என்ன
வேற இல்லையா? சரி வாங்க போவோம்.
வாங்கிட்டீங்களா?
இல்லையா இல்லையா? இவ்வளவும் உங்களுக்கும் உங்களோட தம்பிக்கும் தங்கச்சிக்கு அக்காக்கு எல்லாருக்கும் தான்.
நல்லா இருக்குங்கோ, வாங்கோ.
வாங்க வாங்க வாங்க.
இனி எங்க நின்று நம்ம தான் அடிப்பேன். இனி எங்க நின்று அடிப்பேன்.
அப் டவுன் எங்க நிக்கிறோம்? எங்களோட வாழ்க்கை அப் டவுனா இருக்கு.
ம், முகம் தெரியல, வாங்கோ.
உங்களுக்கு பொறாம.
Majestic city. நல்ல உடுப்பேனா சின்ன பிள்ளைகளுக்கு. ஆனா பொம்பளை பிள்ளைகளுக்கு உடுப்பு இருக்கு, ஆம்பளை பிள்ளைகளுக்கு அவ்வளவு உடுப்பு இல்லை. என்ன பட்டோ ஆம்பளை பிள்ளைகளுக்கு உடுப்பு இல்லை.
அது எல்லா இடத்துலயுமே தான்.
உண்மையாலுமே சும்மா ஃபீலிங் is very beautiful. என்ன மாதிரி சட்டப்படி இருக்கு இடங்கள். Wow, beautiful. ஆண்டு சேர்ச்சில் பிரியங்காண்டு வாசிக்கணும் நம்ம பிரியாண்டு.
எனக்கு பீட்சா கட்டு இருக்கு. பீட்சா கட் வாசனையே அந்த மாதிரி இழுக்குது.
மேல அந்த வாயில பாருங்க குதிக்குது.
Lovable, lovely lovely lovely. மது இதுல ஒன்னு போட்டோ எடுக்கவா?
வீடியோ ஆகுது.
வீடியோ எடுத்தா முகம் தெரியாத பிள்ளை,
இல்ல இப்படி வடிவா ஜீன்ஸ் பண்ணி போட்டு டி ஷர்ட் போட்டு வலிக்கட்டு.
ஒன்றுமே தெரியல,
இந்த பாரு உடுப்பு பேக், இவ்வளவு பெரிய பேக்க தூக்கி
முகம் தெரியல. போட்டோ எடுக்கலாம், பிளாஷ் அடிக்கும்ல.
இல்ல அதான் இவ்வளவு வடிவா வலிக்கிட்டுட்டு இந்த பெரிய பேக்.
என்னங்க செய்றீங்க? ஏன்
In two hundred meters. At the roundabout, take the second exit.
ம் அப்ப இதுல இறையிறத நிப்பாட்டுங்க ஷான்.
ஆனா ஆ ரேடியோ.
நாங்க ஃபங்க்ஷன்னா வீடே டெக்கரேட் பண்ண பண்ண மாட்டோம். இங்க பாரு ரோட்டு எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. மணி ஓவரா சிரிச்சேன் ஃபுல்லா சிரிக்கிறாடி வாங்க போறேன். இல்ல உன்னைய பாவம்னு கொழும்புக்கு கூட்டி கொண்டு வந்ததுக்காண்டி என்னைய
பத்திரம் பண்ணி எல்லாம் தங்கி இருக்கிறோம். தங்கி இருந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு ஆர்டர் பண்ணி சாப்பாடு எடுப்போம் போட்டு பார்த்தோம்.
ம்
நான் எங்களுக்கு வேண்டாம்.
அதனால நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, அப்ப பக்கத்துல சைனீஸ் குவார்டர் ஒன்று இருக்கு, ரெஸ்டாரண்ட் இருக்கு. அப்ப நாங்கெல்லாம் சாப்பிட போறோம். எங்க
சைனீஸ் ஹோட்டல் எவ்வளோ வில் வைக்கிறியோ ஆண்டவரே. இந்த வெளிச்சத்துக்கு போய் நில் பாப்போம். முன்னைய புள்ள அடுப்போம், வடிவே இருக்கிறியோன்னு பாப்போம். வாவ், நேக்குட்டி விசாரி மாதிரி இருக்குது. சொன்ன உடனே சுத்த வேண்டியதா. ஜி
பாத்தீங்கன்னா
மணியை கடத்துங்கோ அவள் விசாரி.
என்ன பொறுத்தவரைக்கும் இன்றைக்கு உனக்கு எனக்கு இந்த சிரிப்புக்கு அளவு கணக்கே இல்லைன்னா
அதுதான் இப்ப நிறைய இடத்துக்கு போனாங்க, வீடியோ எடுக்க விட்டுட்டேன். மேனா அவ்வளோத்துக்கு என்ஜாய் நாங்க எங்கெல்லாம் மற பியூட்டிஃபுல் என்ன எங்கட குடும்பம், அதெல்லாம் மறக்க கூடாது நாம.
எனக்கு சிரிச்சு சிரிச்சு.
சரி வாரம் வருது, அரைக்கு வா. இது வந்தா பீச், வெள்ளவத்த பீச். அதுக்கு நடுவுல ரயில் ரோட், அதுக்கு பக்கத்துல ரோட்டு, அதுக்கு பக்கத்துல மணி princess.
Princess,
அப்படியே சொல்லி சொல்லி நீ காலத்தை விட்டு மணி பேக்கர் இருக்கு
I don't like burger. I'm only Asian, Chinese food,
உனக்கு முழங்கையில.
இத பாத்தீங்கன்னா வடிவா இருக்கு.
சவு சவு
Come chill cheers with chow chow.
சவு சவுவா சவு சவுக்கு
இல்ல, come chill cheers
அங்கால வா, அங்கால வாகனம் வருது.
with chow chow. ஏமா இந்த மூஞ்சி?
மணி, இப்ப நீ வெளிநாட்டுக்கு போனேன்னா மணி எனக்கு இப்படி நீ அந்த ஐயோ
ஓ உனக்கு பேர் நாங்க தங்கி பிளாட் வாங்கி தருவோம்.
இங்க பாரு மணி, இதுல இருக்க பிளாட் தானே.
உனக்கு உனக்கு செஞ்சாம ஆருக்கு மேல செய்யப்படுற வழிபாடு வீடியோ. நீ நினைப்பீங்க ஏன் இப்படி நடந்து போறீங்கன்னு. ஷாப்பிங் போய் வந்து உண்மையா டயர்டாகி ரெஸ்ட் எடுப்போம்ட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதை இப்போ வந்து நடந்து ஜாலியா. இப்போ டைம் என்ன மது?
டைம் நீ தான் வந்து நீ கிட்ட.
மது சொல்லாம கிட்ட வந்து வீடியோ எடுக்கு. இப்போ டைம் டென் தேர்ட்டி டென் தேர்ட்டி இருக்கும்.
ஓ
இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடாச்சு, சைனீஸ் டிராகன் சார்.
இதுதான் ஹோட்டல். மணி அரைக்கு வாயிலடி வாகனம் முடிச்சிடும், அதை டிலீட் பண்ணிடுவோம். இங்க பாரு மீன் தொட்டிய. வாவ், மீன் இருக்கு.
இந்த மீன் தான் நான் குட்டி மீன், அந்த மீன் இதுதான் அது கிழட்டு மீன்.
அதான் ஏ அந்த மீன் அணி, அந்த மீனை பிடிச்சி நான் பொரிச்சு கறி வச்சு சாப்பிட்டுருவேன்.
என்ன மதுக்கா பேர் தெரியாம யோசிக்கிறீங்க?
தந்துட்டாங்க. மெனு கார்டு தந்துட்டாங்க. என்னத்த ஆர்டர் பண்றேன்னு யோசிக்கிறேன். இல்ல காசு மிச்சப்படுத்தி நானே நான் கிளாஸுக்கு அனுப்புறேன். அப்ப எனக்கு தேவை.
நான் சொன்ன மத்தியில இதை ஆர்டர் பண்ணுவோம் பட்டு அந்த அதுல நான் சொன்னதை ஆர்டர் பண்ணி பாப்போம்.
இங்க இதோ எங்கடி நீ காட்டுறதே காணையில.
ம் இதா இதா
இது ஆர்டர் பண்ணி பாரு. இது டிஃப்ரெண்டா இருக்கு, இது டிஃப்ரெண்டா இருக்கு.
ம் ம்
அப்ப இதை ஆர்டர் பண்ணி பார்ப்போம். ஆனா எப்படி
Thank you. குடியும் குடியும்.
சூப் வந்துட்டு குடிச்சு காட்டுவோம். சரி, ஓகே. தடுப்பது பார்த்தீங்கன்னா இப்போ அது புளிக்கலன்னு தே புளிக்கல தே மிளகா வெட்டி வச்சிருக்கு. மிளகா மிளகா இங்க உள்ளி செம்மையா இருக்கிற சைனீஸ் சைனீஸ் தான். ஓய் ஓய்,
சாப்பாடு வந்துட்டு நாங்க போய் சாப்பிடுவோம்.
அது கூட இது வந்து ஸ்பைசி தாய் ரைஸ். இதுதான் புது மாடல் நூடுல்ஸ். பாப்போம். சரி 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 சரி, சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பாடு பார்த்து சொல்லுங்க. சூப்பர் ஆக்கெல்லாம் சாப்பிட்டீங்க போல.
Let me try.
எல்லாம் சைனீஸ் தானே நூடுல்ஸ். சரி, இதான்
எப்படி மதுவாக்கா இருக்கு சாப்பாடு?
சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ சாப்பிட்டதை காட்டலைன்னா இந்த புள்ள விட இல்லை. அதனால
சாப்பாடு பர்ஃபெக்டா இருக்குண்ணா, நல்ல டேஸ்ட்.
இப்போ ஒரு சூப் குடிச்சிருந்தானே மூக்கு அடைப்பாடு.
அடைச்சிட்டு அங்கடி திரும்ப குடிக்கிறாரு. போ வீட்டை
வலிக்கிடுவோம் என்ன? என்னது?
பில் கொடுக்காம போனா திருப்பி கொண்டு வந்து அடிப்பாங்க. அது சைனீஸ் ஹோட்டல், அதனால பில்லு கொடுத்துட்டு போவாங்க.
ஓ
அந்த நூடுல்ஸ் சூப்பரா இருந்தது. நாங்க அது இல்ல, நாங்க நல்லா இருக்கு.
ஏற்கனவே இழுத்து கொண்டிருக்கு. தண்ணி முடிஞ்சு.
நூடுல்ஸ் டிஃப்ரெண்டா புது விதமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
ரைஸும் வித்தியாசமா இருக்கு.
அது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
டேஸ்ட் வேற லெவல்.
ஃபர்ஸ்ட் டைம் சைனீஸ் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றோம்.
நல்லா இருக்கு.
எனக்கு கொரோனா வந்து அதுக்கு கரோனா மாதிரி.
மது என்னம்மா தலையில இருந்து ரெண்டு குடும்பி இருக்கு. ஆ என்னது என்ன சாப்பிட்டு நடக்கிறீங்க போல. நல்ல நல்ல நடக்குங்கோ. ஆ
போல
வீடு வந்துட்டேனா? எந்த ஹவுஸ்? இந்தா இருக்கு.
பயங்கர மழை என்ன?
லைட் எரியுது, எங்க ரூம்ல லைட் எரியுது.
ஆ ரூம் லைட் லைட் நிப்பாட்டிட்டு வந்தாங்களா, போட்டுட்டு வந்தாங்களா?
ஐயோ பேபி போட்டுச்சோ.
சாணிய ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு எங்க கிடைக்கிறா?
அதை நாங்க போட்டுட்டோம் இல்லையா?
அது மத்த ரூம் பட்டு. உங்களுக்கு எல்லா ரூமும் கூட இருக்காது.
வானில அதை தேடி வந்து பாவை பாட்டு பாடவா பாடம் சொல்லுவா
பாடம் சொல்லவா வந்து செல்லவா வானிலாவ தேடி வந்த பாவை அல்லவா. லாக் பண்ணியாச்சு. லிஃப்ட்டுக்கு வந்து நிற்கிறது முக்கியம் இல்லை, லிஃப்ட்டை பாவிக்க தெரியணும். அது தெரியாம வந்து லிஃப்ட்டில் பெரிய ஆள் மாதிரி வந்து நிற்கிறது.
ஓ அந்த
இந்த அதான் உங்களுக்கு இந்த படிக்கட்டு இருக்காது. போங்கோ
அது ஒரு ஆரோக்கியம் தெரியுமா படிக்கட்டுல ஏறி போறது.
போங்கோ.
ஐயோ இது கிடக்கல.
என்ன மதுவக்கா மூக்குக்கெல்லாம் அடைச்சு போய் வந்து இருக்கிறீங்க. இப்ப கதவை பூட்டிட்டு மட்டும் பாருங்க, அப்புறம் கள்ளங்களும் வந்தாலும்.
சரி நல்லா விடாது. அஞ்சு மாடி ஏறி எக்கட எல்லாம் அவன் களைச்சிருவான். என்ன பிரச்சனை பண்ணா களைச்சிட்டேன். வந்து ரெண்டு நாளும் சுத்தி சுத்தி போற முடியுது.
நீங்க இன்னைக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்க, நீங்களும் உங்களோட மனசுல ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க.
நான் அதை கட் பண்ணிட்டேன். என்ன நாங்கள் இன்றைக்கு வந்து நிறைய இடம் ஃபோர்ட் சிட்டி போகிறதுக்கு அப்படியெல்லாம் பிளான் பண்ணி போயிட்டோம். போனால் டிராஃபிக் வேறு. எப்படியும் நாங்கள் ஏழு மணிக்கு போனாங்க. டிராஃபிக்கை தாண்டி போ, அந்த டிராஃபிக் கூட்டம் கூட, அதான் டிராஃபிக் கூட்டம் கூட. அப்போ நம்ம எப்படியும் ஒரு த்ரீ டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகும் டிராஃபிக்கை தாண்டி போக. அதனால் திரும்பி வந்துட்டோம். ஏன்னா உண்மையிலே டயர்ட். அதனால் அதனால் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு இப்போ திருப்பி நடந்து போய் சாப்பிட்டு, உண்மையில நல்ல சாப்பாடு. ஆனால் இன்னைக்கு இங்கே தான் மிஸ் பண்ணுறோம். சாப்பிட்டு வந்துருக்கிறோம். வந்துட்டோம், ரூமுக்கு, வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரி, வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க.
சரி, இதோட நாங்கள் வீடியோவாக முடிக்க போகிறோம். பூ கிடச்சி போச்சு பேனிக்கில் நினைச்சு. சரி, உங்களுக்கு எங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவ்வளோதான், பாய்.